நேற்று நீ நின்ற கோலத்தை, நிமிர்ந்து நின்ற தமிழீழத்தை நாற்றிசை வையம் மறக்குமா? நாளை வரலாறு மறுக்குமா? நேற்று நீ நின்ற கோலத்தை, நிமிர்ந்து நின்ற தமிழீழத்தை நாற்றிசை வையம் மறக்குமா? நாளை வரலாறு மறுக்குமா? புலிகள் படையோடு மக்கள் படையும் துடித்தெழுந்த களம் கண்டோமே. வலிமை கொண்டு கரும் புலிகள் களத்தில் வெடித்து விட வெறி கொண்டோமே. புலிகள் படையோடு மக்கள் படையும் துடித்தெழுந்த களம் கண்டோமே.
வலிமை கொண்டு கரும் புலிகள் களத்தில் வெடித்து விழ வெறி கொண்டோமே. வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். முள்ளி வாய்க்கால் மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். சாவில் விழுந்த உடல் கண்டோம், தமிழர் செந்நீர் கடல் கண்டோம். தாவும் வேங்கை மனம் கொண்டோம், தமிழர் நாங்கள் சினம் கொண்டோம். சாவில் விழுந்த உடல் கண்டோம், தமிழர் செந்நீர் கடல் கண்டோம். தாவும் வேங்கை மனம் கொண்டோம், தமிழர் நாங்கள் சினம் கொண்டோம். 30,000 ஈழ தமிழர் உயிரின் மூச்சு நீ அம்மா. ஒப்பில்லாத முள்ளி வாய்க்கால் மண்ணே நீ எங்கள் தாயம்மா. வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கடல் மூட்டினாய். வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய்.
முழங்கு கடலாய் நீ கொதித்தாய், 30 நாட்டை நீ எதிர்த்தாய், விலங்கு நொறுக்கி நீ எழுந்தாய், விண்ணின் இடி போல் நீ விழுந்தாய். முழங்கு கடலாய் நீ கொதித்தாய், 30 நாட்டை நீ எதிர்த்தாய், விலங்கு நொறுக்கி நீ எழுந்தாய், விண்ணின் இடி போல் நீ விழுந்தால் உன்னால் எழுந்தோம் கொஞ்சம் பொறமா, சிங்களம் விரைவில் உடையும் பார். எங்கள் தமிழினம் ஈழ தமிழினம் நாளை விடுதலை அடையும் பார். உன்னால் எழுந்தோம் கொஞ்சம் பொறமா, சிங்களம் விரைவில் உடையும் பார். எங்கள் தமிழினம் ஈழ தமிழினம் நாளை விடுதலை அடையும் பார். வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். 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 முள்ளி வாய்க்கால் மண்ணே வணக்கம். முள்ளி வாய்க்கால் மண்ணே வணக்கம். மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். அள்ளி வீசும் புயல் காற்றாய் அடித்தார், ஆயிரம் எரிமலை நெருப்பாய் வெடித்தாய். அள்ளி வீசும் புயல் காற்றாய் அடித்தாய், ஆயிரம் எரிமலை நெருப்பாய் வெடித்தாய். நன்றி.
தோழர்களே, இந்த இடது பக்கம் நிற்பவர்கள் தயவு செய்து உள்ளே போய் உட்காருங்க. தலைவர் வந்துட்டாங்க. இன்னொரு 5 நிமிடம் அப்புறம் இடம் கிடைக்காது, நாற்காலிகள் இருக்குது. தயவுசெய்து அங்கங்கே இருக்கின்ற தோழர்கள் அமர்ந்து, இது ஒரு நம்முடைய துக்க நிகழ்வு.
தமிழீழ மண்ணுக்காக வீரச்சாவடைந்த போராளிகளை நினைவுகூர்கின்ற நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த நிகழ்வை கொஞ்சம் எடுத்துருங்களா.
வெறும் 9 ரூபாய் இருந்தா போதும். நீங்க பாக்குற இந்த மாதிரி வீடியோ.